தமிழ் அன்பின் கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். யாத்ராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு. பிரியமானவர்களே, மோசே மீது கொலை குற்றம், மரண பயம், நிந்தை, அவரை கொன்று விடுவார்கள் என்ற பயம், இப்படியான சூழ்நிலைகளுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார். ஆனால் கர்த்தர் அவரோடு இருந்து பெரிய காரியங்களை செய்தார். ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை கொடுத்தார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் அவரோட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்று உங்கள் வாழ்க்கையில் உங்களை நேசித்தவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், ஏளனமாய் பார்த்தவர்கள் மத்தியில் அவர் பெரிய காரியங்களை செய்ய போகின்றார். இந்த நாளில் ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எனக்காக பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என்னை நேசிக்கிறார். கர்த்தர் என் ஜெபங்கள், விண்ணப்பங்கள் யாவற்றையும் கேட்டு என் வாழ்க்கையை மாற்றப் போகின்றார். கர்த்தர் என் கட்டுகளை அறுக்கப் போகிறார். கர்த்தர் எனக்கு விடுதலையை கொடுக்க போகிறார் என்று அறிக்கை பண்ணுங்கள். அவர் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். எல்லா அரண்களையும் உடைக்கப் போகிறார். உங்கள் சங்கிலி கட்டுகளை அறுத்து உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இத்தனை நாட்களாக கண்ணீர், வேதனை, கடன் பிரச்சனை, போராட்டம் என்று கலங்கி தவித்த தேவ பிள்ளையே, இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களுக்கு பெரிதான சமாதானத்தையும் வெற்றியும் தரப்போகிறார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, யோசித்து உங்களுடன் இருப்பது கர்த்தர் மாத்திரமே. சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் இடையில் போய்விடுவார்கள். ஆனால் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பது கர்த்தர் மட்டும்தான். அவரை மாத்திரம் நம்புங்கள். கவலையா, கஷ்டமா, கண்ணீரா, எல்லாவற்றையும் தைரியமாக உங்களுடைய பாரங்களை அவருடைய சமூகத்தில் இறக்கி வையுங்கள். தைரியமாக அவரோட பேசுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க என்று கலங்கி தவிக்கின்ற தெய்வ பிள்ளையே, கலங்காதே, திகையாதே, வேதனைப்படாதே. கர்த்தர் உன்னுடனே கூட இருந்து உன்னை பாதுகாத்து தாங்கி தப்புவிக்கிறார். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு கரவொலித்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதன் மிகுந்த மகிழ்ச்சி அடைய நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதத்துல ஆறாவது வசனம் வாசிக்கலாமா? தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். ஆமீன், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாள்ல ஆபத்திலே கூப்பிடுகிற காரியம். இன்னைக்கு வேதத்துல யாரெல்லாம் ஆபத்திலிருந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சட்டு நினைவுக்கு வருது யோனா இல்லைங்களா? மீனின் வயிற்று இருக்கும் பொழுது அவர் என்ன செய்யினாரு? ஒரு ஆபத்து நெருக்கம், அதுக்கு மத்தியிலிருந்து கர்த்தரை என்ன செய்யற, கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிடுறாரு இல்லைங்களா? அப்படியாய் எங்கெல்லாம் அவங்க பிடிக்கப்படுறாங்களோ, பரிசுத்தவான்கள் எங்கெல்லாம் பிடிக்கப்படுறாங்களோ அப்பெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டுதான் விடுதலையா இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் யாரை நோக்கி கூப்பிடுறோம்? நமக்கு ஒரு பிரச்சனை, பாடுகள், போராட்டம் வரும்போது மனுஷனை நோக்கி போறோமா இல்ல கர்த்தரை நோக்கி போறோமா அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு நமக்கு தேவைக்காக, நம்முடைய காரியங்களுக்காக நான் மனுஷனை தேடி, மனுஷனுடைய உதவி தேடி போயிட்டே இருக்கேன் அப்படின்னா கர்த்தரை நம்பலன்னு அர்த்தம். ஒரு பேச்சுக்காக கர்த்தருடைய பிள்ளை, அவ்வளவுதான். ஆனா கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் கர்த்தரையே நோக்கி கூப்பிடுவோம். ஆமீன். இந்த சங்கீதத்துல நாலு இடத்துல ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? சங்கீதம் நூற்றி ஏழுல பதிமூன்றாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபத்தி எட்டாவது வசனம், இப்படியா இந்த வசனங்கள் என்ன சொல்லுது? ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க, ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்கன்னு இருக்கும். ஆனா இந்த பதிமூணாவது வசனத்திலே ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார் இருக்கும். மேல என்ன இருக்கும்? இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார்னு இருக்கும். விடுவித்தார் என்பதுக்கும் ரட்சித்தார் என்பதற்கும் என்ன வித்தியாசங்க? இன்னைக்கு ஒரு போராட்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஜெபிக்கிறீங்க, முழங்கால் போட்டு ஆண்டவரே எனக்கு அந்த போராட்டத்துல இருந்து எப்படியாவது விடுதலை கொடுங்கப்பா, நீங்க ஜெபிக்கிறீங்க இல்லையா? உடனே ஆண்டவர் இறங்கி வந்து ஒரு விடுதலை கொடுக்கிறார். அது விடுதலை எப்படின்னா அந்த காரியத்துல நீங்க பீஸ்ஃபுல்லா உணர்றீங்க, அது விடுதலை. ஆனா ரட்சித்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரட்சிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய பிள்ளையாய் மாற்றி விட்டார் என்ற அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. அது இப்ப கர்த்தரை அறியாதவங்க கூட ஒரு பிரச்சனைக்காக ஜெபிக்க சொல்லுவாங்க. நம்ம ஜெபிப்போம், ஒரு வயிற்று வலியோ ஒரு போராட்டம் இருக்கும், அதுக்காக எதுக்காக ஜெபிக்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஜெபிக்கும் பொழுது அவங்களுக்கு சடனா விடுதலை உண்டாயிடும், வயிற்று வலி நீங்கிடும், கடன் பிரச்சனை நீங்கிடும், அவங்களுக்கான சண்டை நிறுத்தப்பட்டுரும். இதெல்லாம் விடுதலை இல்லைங்களா? ரட்சித்தார் என்பதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்னன்னா அவர்களையே கர்த்தர் தன்னுடைய பிள்ளையாய் மாற்றிக்கொண்டார். அப்ப அவரை நோக்கி கூப்பிட்டா விடுதலை மட்டும் இல்லைங்க, அவருடைய பிள்ளையாகவும் கர்த்தர் மாற்றிக்கொள்ளுகிறார். அது மட்டும் இல்ல, பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்கள் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆமென். என்ன செய்வாரா? நீங்களாக்கி. இக்கட்டு வருது இல்லையா, அதுல இருந்து விடுதலை இல்ல, இக்கட்டையே நீக்கி போட்டுருவார். ஆமென், அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் பேசுறாரு பாருங்க. இக்கட்டே உங்ககிட்ட வராது. ஏன் அப்படின்னா அவர் உங்களை பிள்ளையாய் தெரிந்து கொண்டார். அதனால உங்ககிட்ட துன்பமே வராம இக்கட்டே வராம பாதுகாக்க அவரால் முடியும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? அவரை எப்பொழுதும் துதிக்கிற பிள்ளையா இருக்கணும். ஆமென். இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அப்பொழுது இக்கட்டுக்கு அவர்கள் நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆமென், அல்லேலூயா.
ரட்சிக்கிறது மட்டும் இல்ல, விடுதலை செய்யறார். இக்கட்டே உங்ககிட்ட வராதபடி கர்த்தரால காத்துக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்னன்னா, அவரை நோக்கி கூப்பிடணும், அவரை நோக்கி செபிக்கணும், அவ்வளவுதான். இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய விடுதலை நீங்க அனுபவிப்பீங்க. அதனால கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. இன்றைக்கு எங்களோடு பேசுற வார்த்தைக்காய் நன்றி. ஆபத்திலே எங்களை விடுவிக்கிற தேவன் மாத்திரமல்ல, உங்க பிள்ளையாய் மாற்றிக்கொள்ளவும் செய்றீங்க, தீங்கே வராம எங்களை காத்துக்கொள்ளவும் செய்றீங்க. அதற்காய் கோடி ஸ்தோத்திரம். இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you all.
நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ் அன்பு உள்ளங்களை அன்பு நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். முப்பத்தி ஓராம் தேதி எட்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாசத்தினுடைய கடைசி நாட்களிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் அடுத்த மாசம் எப்படியாக அந்த நாட்களிலே ஆண்டவர் செயல்படுகிறாரோ என்று சொல்லி இந்த நாட்களிலே கலங்கி கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான் என்று சொல்லி அங்கே இந்த நாட்களில் அந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளை பாருங்கள், இந்த வார்த்தையை பார்க்கிற வேளையிலேயே பாருங்கள், இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ அதாவது பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். அடுத்த மாசத்துக்குள் கடந்து சென்று கொண்டிருக்கிற அன்பு சகோதரன சகோதரியே, இந்த மாசத்தினுடைய கடைசி நாளிலே நின்று அடுத்த ஒன்பதாவது மாசத்துக்குள்ளே இந்த நாட்களை கடந்து செல்ல போகிற வேளையிலே ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், இவ்வளவு காலம் நாங்கள் பெரிய காரியங்களை செய்யாதபடி இந்த நாட்களில் ஏதாவது தடைகளோடு இந்த நாட்களிலே இருந்திருக்கலாம். அல்ல இந்த நாட்களிலே நாங்கள் பலப்பட முடியாதபடி, வேலை செய்கிற இடங்களிலே உயர்வில்லாதபடி, இந்த நாட்களிலே ஊதியத்திலே உயர்வில்லாதபடி ஏதாவது தடைகள் மூலமா இந்த நாட்களிலே என்னுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கலாம். ஆனாலும் நாங்கள் நேசிக்கிற ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீ பெரிய காரியங்களை செய்கிறது மட்டுமல்ல, மென்மேலும் பலப்படுவாய். அருமையான அன்பு பிள்ளைகளே, நீங்க பலப்படுவீர்கள் என்று விசுவாசியுங்கள். மென்மேலும் நான் பலத்த காரியங்களை ஆண்டவருடைய நாமத்திலே செய்வேன் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்குள்ளே இந்த நாட்களிலே கிரிகளை நடப்பிக்கும் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், இந்த ஒன்பது மா எட்டு மாசங்கள் இந்த நாட்களிலே, ஒன்பது மாசங்கள் இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களிலே எட்டாவது மாசத்துக்குள்ளே நடத்தி வந்து ஒன்பதாவது மாசத்துக்குள்ளே நடத்தி வருகிற தேவன் பெரியவரும் வல்லவருமாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், அந்த எட்டு மாசங்கள் எப்படியாக கண்ணின் மணி போல் பாதுகாத்தார். ஆனால் ஒன்பதாவது மாசத்துக்குள்ளே நாங்கள் கடந்து செல்லுகிற வேளையிலேயே தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்மை மென்மேலும் பலப்படுத்த அவராலே தான் கூடும். மனுஷனால் கூடாத காரியம் கர்த்தராலே ஆகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது. அதனாலே இந்த வாக்குத்தத்தங்களை இந்த நாட்களிலே விசுவாசியுங்கள் அன்பு பிள்ளைகளே. வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து மென்மேலும் இந்த நாட்களிலே பலப்பட்டு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக பெரிய காரியங்களை இந்த நாட்களிலே செய்யுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இந்த நாட்களிலே ஆலயத்திலே ஒரு அதாவது இந்த நாட்களில் ஒரு ஜெபக்குழுவை நடத்தி கொண்டிருந்தால், அல்லது இந்த நாட்களில் ஆராதிக்கிற ஒரு குழுவை இந்த நாட்களை நடத்தி கொண்டிருந்தால், ஆண்டவர் இந்த நாட்களை உங்களுக்கு கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் அதாவது பெரிய காரியங்களை அடுத்த மாசத்தில் இருந்து தொடர் செய்ய போகிறீர்கள். அது மேலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மென்மேலும் நீங்கள் பலப்படுவீர்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உங்களை பலப்படுத்தி இந்த நாட்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர்தான் இந்த நாட்களிலே நம்முடைய கர்த்தராகிய தேவ ஆண்டவர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து என்று இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கிதியோனை பார்த்து சொன்னார், உனக்கு இருக்கும் இந்த பலன் போதும், அனுப்புகிறவர் நான் என்று சொல்லி இந்த நாட்களை அனுப்பின தேவன் கிதியோன் மூலமாய் அநேக பலத்த காரியங்களை இந்த நாட்களிலே செய்தார். அதே விதமாக இன்றைக்கு தேவன் இந்த நாட்களிலே நீங்கள் மென்மேலும் பலப்படும்படியாக தேவன் தன்னுடைய ராஜ்யத்தை உங்கள் மூலமாய் கட்டி எழுப்ப அந்த நாட்களிலே தேவன் சித்தமாயிருக்கிறார். அதனாலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவன் மேலே இந்த நாட்களிலே பற்று வையுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே உங்களை ஆசீர்வதித்து நடத்த வல்லவராயிருக்கிறார். You will be do great things and succeed. அதாவது நீங்கள் இந்த நாட்களிலே பெரிய காரியங்களை செய்வது மட்டுமல்ல, அந்த காரியங்களை நீங்கள் மே அதாவது வெற்றியோடு இந்த நாட்களிலே செய்து முடிப்பீர்கள் என்றுதான் இந்த நாட்களிலே இந்த வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் தேவன் உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை செய்யும்படியாக தேவனுடைய வலது கரம் இந்த நாட்களிலே அமர்ந்து நடத்தும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அடுத்த மாசத்தை குறித்து நாளை நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய கரம் இந்த நாட்களே இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த நாட்களே அமர்ந்து அற்புதமான காரியங்களை அடுத்த மாசத்திலே இந்த நாட்களிலே செய்ய தேவன் உங்களை கொண்டு செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்தின் நிமித்தம் தேவனிடத்தில் இந்த நாட்களிலே அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. வாக்குத்தத்தங்களை அற்பமாக எண்ணாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் ஜீவனும் வல்லமுள்ள வார்த்தைகளாகும். வாக்குத்தத்தங்களும் அப்படியாக இருக்கிறபடினால் வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.